பன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். என்ன வேணா கேளுங்க நிகழ்ச்சிக்கு நேயர்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பிக்க நம் அரங்கத்திற்கு வருகை தந்திருப்பவர் தமிழகத்தின் மூத்த அரசியல் வாரிசு, வரலாற்று தேதிகளை பிழையில்லாமல் உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடியவர், தன் சக நண்பர்களால் தூக்கம் துளைத்தவர், இடையறாத அரசியல் சூறாவளிக்கு இடையே நம் அரங்கத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய க.மு.தி கம்பெனியின் நிறுவனர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
உங்களை போய் அரசியல் வாரிசுன்னு விமர்சனம் வைக்கிறாங்களே
அரும்பு மீசை முளைக்கும் முன் என் தந்தையாருக்கு குறும்பு அதிகமாக முளைத்தது. குறள் ஆசானின் மூன்றாம் பாலில் நிறை கண்டவர் கரை கண்டவர் என் தந்தையார்.
சார், என்ன சொல்ல வரீங்க?
பல்லு இருக்கிறவன் பக்கோடா திங்கிறான்னு சொல்ல வரேன்.
உங்க பேர பையன் இப்பவே பக்கோடா சாப்பிட ஆரம்பிச்சிட்டான் போல.
பாஸ்,
உங்க பையன் எக்காரணத்தை கொண்டும் அரசியலுக்கு வரமாட்டாருன்னு சொன்னீங்க. ஆனா இப்போ
வாரிசு இருக்கு, அப்பாவுடைய தொழிலை செய்கிறது வழக்கம் தானே.
குலத்தொழில்னு சொல்லி அதை தீவிரமா எதிர்த்ததும் நீங்க தானே.
தம்பி, நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. அது ஆரியம் சொல்கிறதுக்கும் திராவிடம் சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
10 மாதமா குற்றம் சாட்டப்பட்டு ஒருவர் ஜெயில இருக்காரு. அவர் மேல உங்க கட்சி எந்த ஒழுங்கு நடவடிக்கையும் எடுக்கலையே.
தம்பி, கட்சி எப்போவுமே கடுமையான நடவடிக்கை எடுக்கும். 2 நாளைக்கு முன்னால் கூட போதை கடத்தினார்னு சொல்லி ஒருத்தர் கட்சியிலேருந்து தூக்கியிருக்கோமே.
அவரை கட்சியை விட்டு தூக்குனது போதை கடத்தினதுனாலயா இல்ல போலீஸ்ல மாட்டிக்கிட்டாரேன்னா?
<laughs> பத்திரிக்கைக்காரங்க நல்லா சிண்டு முடிகிறீங்க.
கூட்டணி கட்சிகள்லாம் இது குறித்து தோழமை சுட்டலையா?
அவங்க சுட்டுனா எலெக்ஷனில் அவங்களுக்கு சீட்டை நாங்கள் என்ன நொட்டுவோமா?
மத்திய அரசு குறித்தெல்லாம் விமர்சிக்கும் போது அவங்க காசு கொடுக்கறது இல்ல, ஆத்தாவையும் காசு கொடு காசு கொடுன்னு கேட்கிற மாதிரி இருக்கே.
நண்பருக்கு நன்றி. நீங்கள் 50 ஆண்டு கால நட்பு, கலைஞானி அவருடைய ஃபேமஸான டயலாக்கை எனக்கு ஞாபகப்படுத்தியிருக்கீங்க. அதுக்காகவே உங்களுக்கு நான் நன்றி சொல்லணும்.
இவ்வளவு நட்பு பாராட்டக்கூடிய நீங்க அவருக்கு எதுவும் சீட்டு ஒதுக்குற பிளான் இருக்குங்களா?
கூட்டணி கட்சியிலே ஒரு மிகப்பெரிய கட்சி இருக்குது. அந்த கட்சி நாங்கள் ஒதுக்குற சீட்டில் அவருக்கு உள் ஒதுக்கீடு கொடுப்பாங்க.
சின்னவர் நடிக்கக்கூடிய படங்களெல்லாம் பாக்குறீங்களா?
அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படிங்கிறது தான் திராவிட மாடல் ஆட்சியில் மகுடத்திலும் மகுடம்.
சமூக நீதிங்கன்னா என்னங்க ஐயா?
அந்த காலத்தில் எம்ஜிஆர் படத்தெல்லாம் நான் ரொம்ப ரசித்து பார்ப்பேன். இப்போ அந்த அளவு பார்க்கறது இல்லை.
நேயர்கள் முதல் கேள்விக்கு இரண்டாவது பதிலையும், இரண்டாவது கேள்விக்கு முதல் பதிலையும் எடுத்துக்கொள்ளுமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
அடங்கொய்யால, இவன் கேள்வியே ஆர்டர் மாற்றி கேட்குறான் போல இருக்க.
அரசு பணத்தில் கட்டின பேருந்து நிலையம், மருத்துவமனை, லைப்ரரி, இதுக்கெல்லாம் தலைவர் பேரு. இப்போ மாவட்டந்தோறும் தலைவருக்கு சிலை, பேனாவுக்கு வேற சிலை.
தம்பி, மக்கள் நலத்திட்டம்னாலே அரசு பணத்தை தானே செலவு பண்ண முடியும்
ஐயா, சிலை வைக்கிறதுங்கெல்லாம் இப்போ மக்கள் நல திட்டத்தில் வருதுங்களா ஐயா?
இல்லையா பின்ன?
அப்பா வீட்டு காசு.
என்ன சொன்ன?
ரேஸ்கார் பந்தயம், சினிமா நகரம் அமைக்க, பேனாவுக்கு சிலை வைக்க கோடிகள், கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா லட்சங்கள், இப்படி பணத்தை வாரி வாரி இறக்கிறீங்களே, இதெல்லாம் எவன் அப்பம் வீட்டு காசுன்னு மக்கள் கேட்கிறாங்க.
கடவுளே பார்த்து ஆச்சரியப்படும் ஆட்சி, இதை விமர்சிப்பவர்களுக்கு இல்லை மனசாட்சி.
நீங்க பதவிக்கு வந்ததை உங்க அப்பா பார்க்கல, உங்க மகன் பதவிக்கு வர்றதை நீங்க பாப்பீங்கன்னு நினைக்கிறீங்களா?
விரைவிலேயே இளைஞர்களுக்கு வழிவிடுவோம்.
சார், நம்ம நிகழ்ச்சியை நீங்க விட்டுருங்க. இப்போ பல்வேறு பேட்டிகள்ல பார்க்குறோம், அவர்கள் வந்து சிக்கலான பல கேள்விகளை எழுப்புறாங்க. உங்களுக்கு பாயாசம் பிடிக்குமா, ஆட்டுக்கால் பாயா பிடிக்குமான்னு கேட்குறாங்க. இதெல்லாம் நீங்க எப்படி சார் ஹேண்டில் பண்றீங்க?
அதுக்கு காரணம் இருக்கு தம்பி. ரத்தத்திலே ஊறியது திராவிடம், கடைசி வரை நாம் எதிர்ப்பது ஆரியம்.
சார், இறுதியா ஒரு கேள்வி. என்ன தலை போற வேலை இருந்தாலும் உங்க தலையை எப்படி சார் கணக்கச்சிதமா மெயின்டைன் பண்றீங்க?
ஷூட்டிங் முடிஞ்சதும் தனியாக வாங்க, உங்களுக்கு தெளிவாக விவரமாக விளக்கமாக உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
பன் டிவியின் என்ன வேணா கேளுங்க நிகழ்ச்சி இத்தோடு நிறைவு பெறுகிறது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.